வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். என்னென்ன இருக்குது, கிடைக்கிறத அறுவடை பண்ணிக்கலாம். அவ்வளோக்கா இல்லை, இருக்கிறத அறுவடை பண்ணலாங்க. பொரியல் தட்டக்காய் கொஞ்சமாக இருக்குது, பருப்பில் போடுற அளவாக. இதை அறுவடை பண்ணிவிட்டு இந்த செடியை எடுத்துருவணும். எடுத்துட்டு கொஞ்சம் மண் கலவையெல்லாம் இருக்குது, போட்டு எதனா வைக்கலாம். என்ன வைக்க போகிறேன்? மறுபடியும் பொரியல் தட்டக்காய் இல்லாட்டி கத்திரி செடி தான் வைக்கணுங்க. வாழைக்கீரை இருக்குது ஒரு டயத்துக்கு, ஆனால் இப்போ அறுவடை பண்ணல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க, நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம். செவந்தி செவந்தி இந்த சீசனில் வச்சோம்னா தளிர் எடுக்கும். வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்திருக்கு. இந்த ரோஸ் செடி காஞ்சி போச்சுன்ட்டு இதுலேயே வச்சுருக்கேன். ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு செடிக்கு பக்கமாக வச்சுருக்குங்க. அதில் வரது வரட்டும். இது வாடிருச்சு, இதெல்லாம் வந்துடும். கத்திரி செடியும் பாருங்கள், நல்லா வச்சதுக்கப்புறம் நல்லாயிருக்கு. என்ன ரகம் தெரில. கொத்தவரை ஒன்று ரெண்டு முளைச்சிட்ருக்கு. இங்கே விட்ட நாற்றுமே ஒன்று ரெண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வைக்கலாம். கீழே கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்தேன் தெரிஞ்சவங்களுக்கு, அவங்களும் வச்சுருக்காங்க. கீழேயும் கொஞ்சம் காலி இடத்துல கத்திரி செடி வச்சுருக்கேன். பொட்டை அவரைக்காய் அவ்வளோதான். ஏதோ பருப்பில் போடுற அளவாக வருது. இந்த டப்பாவில் பாருங்கள், அந்த டப்பாவில் ஊற அவரை தான் போட போகிறேன். அடுத்தது பூக்கள் அறுவடை. இந்த முல்லைச்செடியும் நல்லா இருக்குது பாருங்கள். முல்லைச்செடி தான் பூ விட்ருக்கு. அதுவாக கிடைச்ச செடி. நான் பதியமெல்லாம் போடல, அதுவாக ஏதோ வேர்லேயோ இல்லை குச்சி கட் பண்ணதுலேருந்து வந்தது. பூக்கள் அறுவடை. இருவாச்சி மல்லி நல்லா தளிர் எடுத்திருக்கு. மொட்டுக்கள் ஒவ்வொன்று தான் வச்சுருக்குங்க.
ட்ராகன் ரெண்டு பூ விட்டுருந்துச்சி. இப்போ நிறைய தேனீக்கள் இதில் பாலினேஷன் நடந்துச்சுங்க. பாரிஜாதமும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இப்போ மஞ்சள் கலர் செம்பருத்தியில் நிறைய பூக்கள் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த ட்ராகன் வந்து பாலினேஷன் அதுவாக நடந்துச்சுங்க. நிறைய தேனீக்கள் இருந்துச்சு, அதனால் நான் பண்ணி விடல. இன்றைக்கி எத்தனை பூக்கள் இருக்குது பாருங்கள் மஞ்சள் கலர் செம்பருத்தியில். வச்சிடலாம், கை ரம்பிருச்சு. கீழே விழுந்துருச்சு. மாடியுமே கூட்டி விட்டேன். கூட்டி விட்டு ஒரு வாரம் தான் ஆகுது, மறுபடியும் எல்லாம் ரம்பிருச்சு. கூட்டுவோணும். எத்தனை பூக்கள் வருங்க ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு. காய்கறி செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது, முளைச்சிருக்கு. கீரை இருந்தது பறிச்சுட்டு போய் கடைஞ்சி நல்லா இருந்துச்சு. என்னன்னாக்கா மஞ்சள் கலராக இருக்குது. இது எப்போவுமே செடி வச்சதுமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா எருவெல்லாம் போடுறோமில்ல, அதெல்லாம் கொஞ்சம் மக்கி கொஞ்சம் நாளானால் தான் செடிங்க நல்லா செழிப்பாக பச்சை கலராக மாறும். அதுக்கு இடையில வந்து வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுக்கலாம், நல்லா வரும். கத்திரிக்காய் பிரண்டையும் பாருங்கள் நல்லா போயிட்டுருக்கு. ஒரு முள் கத்திரி ஒன்று இருக்குங்க உள்ளே. இந்த செடியை எடுத்துகிட்டு இதில் செவ்வந்தி தான் வைக்க போகிறேன். மறுபடியும் பாருங்கள் பூ எடுத்து பிஞ்சு வச்சிட்ருக்கு. இது பழைய முள் கத்திரிக்காய் செடி. எடுக்கிறதுக்கு மனசும் வரல, அப்பப்போ பிஞ்சு வச்சிட்டே இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு கத்திரி செடி வச்சது பாருங்கள். இது நிழலாக இருக்கா, அதனால் கீழே வச்சிடலாம், நல்லா வெயிலில் வரட்டும். நிழல்ல இருக்குங்காட்டியும் சிலு சில்லுன்னு வருது. கொஞ்சம் வெயிலில் இருக்கட்டும், நல்லா வரும். ஒரு கத்திரிக்காய் உள்ளே இருக்குது, ஆனால் அது முத்திருச்சிங்க, வேண்டாம். முள்ளு கத்திரி பிஞ்சு இப்போ பிடிச்சிருக்கு. அப்படியே இந்த நெட்டை எடுத்துட்டோம்னா பேபி செம்பருத்தி இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பேபி செம்பருத்தி வாடிருச்சு. இது ஏன் வாடிடுச்சுன்னா ஒரு மூணு நாளாகவே தண்ணி கொடுக்கல, எல்லாம் வெளியில் போயிட்டேன். சரி இன்றைக்கி வ வந்ததுமே தண்ணி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ஒவ்வொரு செடி தான் வாடி இருக்குது. ஸ்வீட் லெமன் இல்லை மினி ஆரஞ்சு. அவ்வளோ மொட்டுக்கள், பிஞ்சு, பூக்கள் கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது. பழமுமே ஒரு ரெண்டு ஒரு பழம் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, பழுத்துருச்சு. இது ஒரு ரெண்டு மூணு எலுமிச்சம்பழத்துக்கு சமங்க, அவ்வளோ புளிப்பாக இருக்குது. ஒரு பழம் அறுத்துட்டா நாலஞ்சு டம்ளர் ஜூஸ் வருது. புளிப்பு. இன்றைக்கி டேபிள் ரோஸ் இருக்குது நிறையா, பாலாக்கீரை இருக்குது, ஸ்வீட் லெமனும் பாருங்கள் நிறைய பூ பிஞ்சி. அது வெட்டினதுக்கப்புறம் தான் வந்திருக்குங்க. இந்த கிளைய ஒன்று வெட்டி விட்டுட்டேன். அது வெட்டாததுக்கு முன்னே பூவும் எடுக்கலை, பிஞ்சும் பிடிக்கல. இதுவுமே பாருங்கள் கீழேருந்து தளிர் எடுத்துகிட்ருக்கு. பேர் வேறு மறந்து போச்சு. அத்திப்பழம். கொய்யாக்காயுமே நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. இங்கே ஒரு இதில் செவ்வந்தி வச்சுருக்கேன். இதில் இருந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு செவ்வந்தி தான் வச்சுருக்கேங்க. இது வந்து மஞ்சள் கலர் செவ்வந்தின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஆரஞ்சு, ஆரஞ்சு இல்லை கத்திரி ப்ளூ. ஒரே ஒரு கொய்யாக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். சப்போட்டா நல்லா இருக்குது. இந்த முள் கத்திரி காய்ச்சி முடிஞ்சிச்சு. இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. மறுபடியும் பூக்கள் வச்சாதான் காய் வரும். அடினியம் நல்லா பெருசாகிருச்சுங்க. அடினியம் பாருங்கள். இந்த ரோஸ் செடி இந்த பக்கம் ஃபுல்லுமே ரோஸ் செடி தான் இருக்குது. ஏதோ ஒரு செம்பருத்தி ஒன்று ரெண்டு இருக்குது. அப்புறம் பார்த்துட்டா பவளமல்லி, இந்த முல்லை செடி இருக்குது. செம்பருத்தியில் எல்லாம் புது தளிர்கள் எடுத்துருக்கு. அப்புறம் பூவுமே ஒவ்வொன்றும் வருது. பன்னீர் ரோஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு, அப்பப்போ வரும். கட் பண்ணி விடணுங்க. எல்லாம் கட் பண்ணாமல் அப்படியே வந்துட்டுருக்கு. பழைய பூவும் இருக்குது, சேர்த்தியே தான் பறிக்கிறேன். அந்த பக்கம் போயிடலாம்.
இந்த கத்திரி செடி ரெண்டையும் எடுத்துகிட்டு இதுலேயும் கத்திரி செடி தான் வைக்க போகிறேன். நம்மக்கிட்ட ஏற்கனவே மண் கலவை இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதிலே போட்டு வைக்க போகிறேன். இதெல்லாம் உதிருதுங்க பழைய பூ. அங்கே பாருங்க, கருவேப்பிலை இந்த செடியும் இப்போ நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு ஓரளவுக்கு. பன்னீர் ரோஸு சாதா ரோஸ்க்கெல்லாம் பஞ்சமில்லை, நல்லா வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் என்ன பூ சின்ன சின்னதாயிருச்சு. இது ஏன் அப்படியே பறிக்கிறேன்னா அப்படியே தூ அப்படியே கொண்டு போய் சாமி பக்கத்தில் தானே வைக்க போகிறேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்குமே நல்ல ஒரு கூடு நிறைய பூ காய் கிடச்சிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.